அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க DIVINE ENERGY HEALING THERAPYலேருந்து பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராகு கேதுக்கு உண்டான பயிற்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாங்க. ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நாள் அன்னைக்கு தான் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகுது. அதாவது ரிஷப வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மேஷ வீட்டுக்கும், விருச்சிகர் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் துலாம் வீட்டுக்கும் வராங்க. இப்போ இவங்களுக்கு துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு, துலாம் லக்னக்காரங்களுக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் உங்க முதல் jadhagam எடுத்து வச்சு பாருங்க. நீங்க என்ன ராசி மற்றும் லக்னம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க கணிச்சுக்கோங்க. ஏன்னா ராசி வந்து பொதுவாக எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். லக்னம்னா நம்ம சில பேருக்கு தான் தெரியும், சில பேருக்கு தெரியாது. லான்னு சொல்லி போட்டிருக்கோம், அதுதான் லக்னம். அந்த லக்ன புள்ளி வந்து மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் ஏதாவது ஒரு லக்னம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால இந்த பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னத்துக்கு உண்டான பலன்களையும் தான் இப்போ நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதில் என்ன ராசின்றது துலாம் ராசினா துலாம் ராசியும் நீங்கள் பாருங்கள். அடிஷ்னலாக நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தால் மேஷத்துக்கு உண்டான பலன்களையும் நீங்கள் பார்க்கறது சிறப்பு. இது ரெண்டும் மாறி மாறி தான் உங்கள் இந்த ராகுகேது பயிற்சி வந்து உங்களுக்கு நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், குரு பயிற்சியும் அப்படி தான். எந்த எதாக இருந்தாலுமே ராசி மற்றும் லக்னத்துக்கு உண்டான பலன்களை ரெண்டுத்தையும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது ரெண்டுமே மெர்ச்சாகி தான் உங்களுக்கு லைஃப்பில் நடக்கும். இப்போ துலாம் ராசிக்கு பார்க்கலாங்க. துலாம் வீட்டில் துலாம் வீட்டுக்கே கேது பகவான் வராரு. அப்போ ஞானகாரகன், ஆன்மீக சிந்தனை ஏற்படும், ஆன்மீக நாட்டம் அதிகமாக ஏற்படும். துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா செய்ய செல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பதட்டமாக பேசுறது, கோவப்பட்டு பேசுறது, திடீர்னு பேசுறது, அதாவது நீங்கள் அதை யோசிச்சிருக்க மாட்டீங்க, இந்த மாதிரி பேசணும்னு கூட நினச்சிருக்க மாட்டீங்க. திடீர்னு வாய் வார்த்தைகள் வந்து தவறாக பயன்படுத்துறது, திடீர்னு அந்த வார்த்தைகள் ஒரு கோவம் வருது, ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறோம், பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க ஹார்ஷாக ஆப்போசிட் பார்ட்டி பேசும்போது நம்மளுக்கு அறியாமையே நம்ம சில வார்த்தைகளை விட்டுருவோம். அப்புறம் யோசிச்சு பார்ப்போம், ஐயோ இந்த மாதிரிலாம் பேசணுமா நம்ம அப்படின்றது. அது துலாம் ராசிக்காரங்க ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். பேசுறது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். இந்த ராகுகேது பயிற்சி வந்து கேது பகவான் உங்கள் வீட்டுக்கே வரதுனால உங்கள் ஞானத்தை கொடுப்பாரு, ஸ்பிரிச்சுவல் கொண்டு போவார், இதெல்லாம் வந்து உறுதி. அதே மாதிரி வார்த்தைகள், அதாவது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களை ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து நகர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே இடத்துல நிற்க வேண்டாம். ஏன்னா நின்னீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் ஹார்ஷாக பேச பேச வேண்டியது வரும். அதனால் நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்றது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது ராகு பகவான் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், நண்பர்களை குடிக்கூடிய இடமும் அதுதான் ராகு பகவான். அதனால் நெருங்கிய நண்பர்கள்கிட்ட இந்த ஜாமீன் செக்யூரிட்டி சைன் பண்ணுறது, அவங்கக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து கேட்டாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறுத்தி வைங்க. துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்க வந்து இதில் வந்து இப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, திடீர் முதலீடு, ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க இல்லை பிஸ்னஸ் பார்ட்டிங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு இப்போ புது முதலீடு வந்து நீங்கள் பண்ணக்கூடாது.
நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பழகணும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. வெளியே வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி, ராகு பகவானும் கேது பகவானையும் வச்சு மட்டும் இந்த பலன்கள் கிடையாது. இந்த வருடம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் குரு பகவான் எப்படி இருக்காரு, எந்த இடத்துக்கு போகிறாரு, சனி பயிற்சி எப்படி இருக்குது, ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு டோட்டலாக ஓவராலாக நம்ம பார்த்து தான் நம்ம துலாமுக்கு நம்ம சொல்கிறோம். சனி பகவான் நாலாம் இடத்துக்கு இருக்கார் இப்போது, அதாவது சுகஸ்தானத்தில். சுகஸ்தானம் வண்டி வீடு வாகன யோகங்கள், அதாவது ஏதாவது கார் வந்து செகண்ட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் கொடுத்துட்டு புதுசு வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. இல்லை பழைய கார் இல்லை பழைய பைக் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துட்டு புதுசாக வாங்குறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்கள் இடமோ இல்லை வீடோ பழசு ஏதாவது இருந்துட்டு கூட நீங்கள் சேல் பண்ணிட்டு புது வீடோ இல்லை புது இடமோ வாங்கக்கூடிய அம்சம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நாலாம் இட சுகஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால தாய் வழி உறவுகள் மூலிமா நீங்கள் வந்து இந்த வீடு கட்டுறதுக்கும் இடம் வாங்குறதுக்கும் மற்ற நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல டைமுன்னு சொல்லலாம். நாலாம் இட சுகஸ்தானம் தாய் ஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால் அம்மா மூலிமா வரக்கூடிய நன்மைகள் வந்து நீங்கள் பூர்ணமாக அனுபவிக்கக்கூடிய க காலகட்டம் தான் இது. கடந்த ஒரு ஒன்றரை வருடத்துக்குள்ளேயே நீங்கள் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் வீடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் காலகட்டம் தான் இருக்குது. ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் போயிடுவார், இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. அதனால் அது பூர்வ பூர்வீக ஸ்தானம், பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம், புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அதுவும் ரொம்ப அமைப்பு நல்லா இருக்குது. சனி பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போனாலும் ரொம்ப சிறப்பு தான். நான்காம் இடத்துல இப்போ நடந்துட்டு இருக்கு ஒன்றரை வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. இருந்தாலும் தாய்கிட்ட கொஞ்சம் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கும், உடல் உபாதைகள் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. துலாம் ராசிக்காரருடைய தாயை நான் சொல்லிட்டு இருக்கேன், அவங்க கவனமாக நம்ம பார்த்துக்கணும் தாயை. அதே மாதிரி அவங்க வழி உறவு, அதாவது தாய் வழி உறவு மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த ஒன்றரை வருடம் வந்து அது ஒரு ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்லலாம் துலாமுக்கு. அதே மாதிரி குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு தன் வீட்டுக்கே போகிறாரு. அதாவது துலாம் வீட்டுக்கு மூன்றுக்குண்டான அதிபதியும் குரு பகவான் தான், ஆறுக்குண்டான அதிபதியும் குரு பகவான் தான். இப்போ மூன்றுக்குண்டானவர்னா தைரிய வீரியஸ்தானம் சொல்லுவோம், மூன்றாம் இடம். ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால எதிரிகளே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க, மோஸ்ட்லி உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ராகு கேது பயிற்சினால கொஞ்சம் உங்களை இரிட்டேட் பண்ணுறது, உங்களை டென்ஷன் படுத்துறது, உங்களை வந்து தேவையில்லாத ஒரு பயமுறுத்துறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அது மறைமுகமாக பண்ணுவாங்க, டைரெக்டாக நின்று உங்களை எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் வலுத்து உட்கார்றாரு தன் வீட்டிலேயே உட்காரும்போது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. ருண ரோக சத்துருஸ்தானம், இது நாள் வரைக்கும் நீங்கள் மெடிசன் அதிகம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இந்த ஒன்றரை வருடம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு வருஷம்னே சொல்லலாம், எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையான காலகட்டம் தான். ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, ஒரு வருஷம் இருப்பார். அதாவது பயிற்சி வந்து ஏப்ரல் மாதம் தான் பயிற்சி ஆகுறாரு குரு பகவான். ஒரு வருடம் வந்து அங்கே இருப்பார். அடுத்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ வீட்டுக்கு குரு வந்துருவார். அப்போ குருவும் ராகுவும் சேர்ந்தா அது மிகப்பெரிய ஒரு யோகம் துலாம்க்கு. ஏழாம் இடத்துக்கு வந்து கலத்திரஸ்தானத்தில் உட்காருது, கேந்திரத்தில் உட்காருது, ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் தொழிலையும் நல்ல முன்னேற்றங்கள், பொருளாதார வளர்ச்சி, உங்கள் அடுத்த கட்டத்துக்கு, அதாவது நீங்கள் ஒரு ஸ்டேஜில் இருப்பீங்க, இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கான போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து துலாம் ராசிக்கு இப்போது ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதனால் குரு வந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு, நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிலாம் கிடையாது. சில பேர் வந்து சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு, அப்படி கிடையாது. ருணரோக சத்துருஸ்தானம், எதிரிகளே பயப்படுவாங்க உங்களை கண்டு. அதனால் தேவையில்லாத வாய் கொடுப்பாங்க, அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா கேது உங்கள் உங்கள் ராசியிலே லக்கணத்திலே உட்கார்றாரு துலாம் வீட்டில். அதனால் தேவையில்லாத வார்த்தைகள் சப்போஸ் விடும்போது நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு டென்ஷனாகி ஒரு சில வார்த்தைகள் பேசும்போது தவறாக போய் முடியும். அதனால தான் வந்து பொறுமையாக பேசுங்க, பொறுமையாக இருங்க எல்லா விஷயத்துலையும் அப்படின்னு. ஆன்மீக சுற்றுலா கண்டிப்பாக நீங்கள் செல்வீங்க. இந்தியா ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளே வேர்ல்டு வைஸ் நீங்கள் போகிறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல் ட்ராவல், அதாவது நீங்கள் ஆன்மீக சுற்றுலா முக்கியமான ஸ்தலம்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. அதனால் இந்த ராகு கேது பயிற்சி இருந்தாலும் சரி, குரு சனி பயிற்சி எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு கொடி கட்டி பறக்க போது துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.